விஜய் டி.றாஜேந்திரரிடம் குமுதம் நிருபரின் பேட்டி. அம்மாவை வெறுக்க முடியாது. குமுதம் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் வெளிவந்த செய்தி. குமுதம் நிருபர்: வைகோவை திமுகவே தாக்காத அளவுக்கு தாக்கினீர்கள், அப்படி செய்ய வேண்டும் என்ற குறிப்புகள் அறிவாலயத்தில் இருந்து வந்ததா? ராஜேந்திரர்: வைகோவை திட்ட யாரும் என்னை அனுப்பவில்லை. அதிமுகவின் தோல்விக்கு பின்னடைவிற்கு வைகோவின் கூட்டுதான் காரணம். வைகோ ஒண்ணுமில்லை என்று சொல்ல வந்தேன், அதை சரியாக சொல்லிவிட்டேன். இந்த வைகோவே பிரச்சார பீரங்கின்னு நம்பின அம்மாவிற்கு இப்போதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கும். குமுதம் நிருபர்: ஒரு பதவி கொடுத்தால் உங்களுக்கு கௌரவமாக இருக்காதா? ராஜேந்திரர்: திமுகவில் கூப்பிட்டாங்க, அதிமுகவில் அழைத்தார்கள். எலிவலை என்றாலும் தனிவலை போதும் என்று நினைக்கிறேன். தப்போ ரைட்டோ நான் தலைவனாயிட்டேன். எனக்கு காலம் நேரத்தை பற்றி தெரியும், ஜோதிடம் தெரியும். இருபத்தைந்து வருடமா ஜோதிட ஆராய்ச்சி பண்றேன். அதிலேயே தெரிஞ்சது இந்த வைகோ அம்மாவை பிடித்த கெட்ட சனி. அம்மாவால் ஜெயிக்க முடியாது, இனி அம்மாவால் பறிக்க முடியாது வெற்றிக்கனி என்று கணித்துச் சொன்னேன். குமுத நிருபர்: வைகோவை தாக்கின அளவுக்கு ஜெயலலிதாவை தாக்கவில்லையே ஏன்? ராஜேந்தர்: எனக்கு அந்த அம்மா மேலே வருத்தமில்லை. கூட்டணி நடக்காம போனது ஏதோ சில சதி, அதற்கு காரணம் விதி. அந்த அம்மா என் மீதும் என் உழைப்பின் மீதும் நம்பிக்கை வச்சாங்க. ரொம்ப மரியாதையாக நடத்தினார். அவங்க பெயரை நீங்க தான் சொன்னீங்க, நான் அம்மான்னு தான் சொன்னேன். மென்மையான அன்பு காட்டினாங்க. சீட் கொடுக்கவில்லை, அது வேற விஷயம். அவங்க காட்டிய மரியாதை என்னை பாதித்தது. இது உண்மை. கலைஞரை மறக்க முடியாது, அதே சமயம் அம்மாவை வெறுக்க முடியாது. இப்படி T.Rajendar அவர்கள் குமுதம் இதழுக்கு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் பேட்டி அளித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.